பிரேக் ஆக்கி வச்சுக்கோ. ரைட் டர்ன் பண்ணுறோம். என்ன பண்ணுறோம்?
ம். Right turn.
Right turn பண்ணுறோம். ஏன்னா இப்போ வந்து ரைட் சைடில் குறுகிய சாலை இருக்கா? அங்கே பாருங்கள், ரோடு இருக்கா?
ஆமா.
இப்போது அந்த சாலையில் வந்து நம்ம உள்ளே போக போகிறோம். இப்போ இங்கேருந்து ரைட் டர்ன் பண்ணிவிட்டு மெயின் ரோட்லேருந்து பைபாஸ்லேருந்து என்ன பண்ணுறோம்?
ம். ம்.
ரைட் டர்ன் எடுக்கிறோம்.
ரைட்.
ரைட் டர்ன் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு குறுகிய சாலையில் you turn பண்ணுறோம்.
ஓகே.
புரியுதா?
ம்.
இப்போ இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரைட் இண்டிகேட்டர் போட்டுக்கோங்க. போட்டிங்களா?
ம்.
அப்புறம் நியூட்ரல் பண்ணி ஃபஸ்ட் கியர் போட்டுக்கோங்க. நியூட்ரல் பேக் ஒரு ஸ்டெப் வந்துடுங்க.
ம்.
லெஃப்ட் தள்ளி ஃப்ரண்ட் போங்க ஒரு ஸ்டெப். ஓகேங்களா?
ம்.
இப்போ ஸ்டேரிங்கை ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்டு திருப்பிடுங்க. ஒரு ரவுண்டு கம்ப்ளீட்டாக திருப்பி வச்சுக்கோங்க. ஒரு ரவுண்டு, அவ்வளோதான்.
ம்.
ஓகேவா?
ம்.
இப்போது நீங்கள் திருப்பி இருக்கிற ஒரு ரவுண்டு வந்து சென்டருக்கு போகும். சென்டருக்கு போயிடும். அதுக்கப்புறம் அப்படியே கண்டினியூ பண்ணிவிட்டு அந்த ரைட் ஒரு ரவுண்டு திருப்பிடுறீங்க இல்லையா, அதை லெஃப்டில் திருப்பி ஸ்டெடி பண்ணிடணும்.
ஆமா. ஓகே.
அந்த பூத் இருக்கு இல்லையா, அந்த பூத்து தாண்டினதுக்கப்புறம் ரைட் இண்டிகேட்டர் போட்டு ரைட்டில் you turn பண்ணணும்.
ஆமா. ம். ம்.
மூணு ரவுண்டு ஸ்டேரிங்கை கம்ப்ளீட்டாக திருப்பிடணும்.
சுத்தணும்.
டைம் எடுக்கக்கூடாது.
ஓகே.
ஓகேவா?
ஓகே.
புரியுது நான் சொன்னது? இப்போ கரெக்டாக மிரர் பார்த்துக்கோங்க.
ஓகே.
ம் பிரேக்கில் கால் இருக்கு இல்லையா, பிரேக்கை கிளச்சை ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க.
ம். ஆமா.
எங்கே வைப்ரேஷன் ஆகுதுன்னு பாருங்கள். எங்கே வைப்ரேட் வருதுன்னு பாருங்கள்.
ம்.
கிளச் வந்து வைப்ரேட் ஆகிற இடத்துல பிரேக் ரிலீஸ் பண்ணுங்க. கிளச்சை அங்கேயே ஹோல்ட் பண்ணிடணும். கிளச்சை அங்கேயே நிறுத்திட்டு ஃபாலோ பண்ணுங்க.
ம்.
ஆ இப்போ அப்படியே நிறுத்திடுங்க. பிரேக்கில் மட்டும் கால் விடும். வண்டி போதா?
போது.
இப்போ மிரர் நல்லா பார்த்து.